சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல பூஜைக்காக நேற்று நடை திறக்கப்பட்ட நிலையில் கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று திரளான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களுக்காக காவல்துறை சார்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து சபரிமலை பாதுகாப்பு தலைமை பொறுப்பாளர் காவல்துறை ஏடிஜிபி ஸ்ரீஜித்திடம் செய்தியாளர் சந்தோஷ் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
சபரிமலையில் மண்டல மகர விளக்கு பூஜைக்காக நடை திறக்கப்பட்டிருக்கிறது. இங்கு வரக்கூடிய பக்தர்களுடைய சுகமான தரிசனத்திற்கு வந்து காவல்துறையினுடைய பங்களிப்பு என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா இங்கே பம்பையிலிருந்து எடுத்துக்கிட்டோம்னா வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே வந்து காவல்துறையினருடைய ஏற்பாட்டின் பேரில் தான் ஒவ்வொரு இடத்துலேருந்தும் வந்து இங்கே வந்து சுவாமி தரிசனம் செய்து திரும்பி செல்கிறார்கள். அந்த வகையில் காவல்துறை சார்பில் என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து சன்னிதானத்திலையும் பம்பையிலையும் எடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத குறித்து இந்த பொ- பொறுப்பாளர் வந்து காவல்துறையினுடைய தலைவர் நம்ம பக்கத்தில் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம். ഈ മണ്ഡലകാലം തുടങ്ങിയുള്ള സമയത്ത് നമ്മൾ പോലീസിൻ്റെ പണി ഇവിടെ എന്തൊക്കെയാണ് ചെയ്യുന്നത്?
We have deployed around fourteen thousand personnel over five phases. And uh, we are anticipating crowds to the tune of around seventy thousand per day, which was only fourteen thousand last year initially. Initially, November sixteenth, only fourteen thousand people had come last year. Today, this year we have seventy thousand. And since the temple opened yesterday, we have actually given darshan to fifty-two thousand pilgrims till morning. We anticipate another uh, sixty to seventy thousand during the day, which we can handle. இப்போ வந்து High Court order வந்து Pamba also has been given some parking facilities, which we are giving on a first come first serve basis. முதல்ல வரும்போ அங்கே கிடைக்கும், அதுக்கப்புறம் வந்து நிலக்கல் தான் போகணும். அதுவும் பரவாயில்ல, no problem as of now. We have deployed another hundred police personnel only for this parking in Pampa.
പതിനെട്ടാം പടി കയറുമ്പോൾ பார்த்தீங்கன்னா இப்போ பக்தர்கள் வந்து ஏறுறது வந்து கஷ்டமாக இருக்குது, அதனால வந்து பிரச்சனை அப்படின்றாங்க. ஒரு நிமிஷத்துக்கு எண்பது பேருக்கு மேலே ஏறினா தான் வந்து அது சரியாகும்னு சொல்கிறாங்க. இந்த முறை அதுக்காக என்ன பண்ணியிருக்கிறீங்க?
வந்து ட்ரைனிங் கிடைச்ச போலீஸ்கார் தாங்க நாங்கள், and we are only deploying them for fifteen minutes. After fifteen minutes we are changing them. அப்போ வந்து இப்போ வந்து seventy seven eighty eighty five ah ratio maintain பண்ணுறது. ஆ ரேஷியோ மெயின்டைன் பண்ணினா ஏதாவது ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது.
ശബരിമലയ്ക്ക് വരുന്ന ഭക്തர்களுടെ അടുത്ത് നിങ്ങൾക്ക് എന്താ പറയാനുള്ളത്?
As I told you, they shouldn't insist on having that uh, darshan at that particular time slot itself.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.